எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Ayush T V Tamil powered by Ayush Plus. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சி என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மில்லட் மாமி. நம்ம கூட இருக்கவங்க திருமதி சரஸ்வதி அவர்கள். அவங்க பார்த்தீங்கன்னா மில்லட் வச்சு வகை வகையான ஃபுட்ஸ் எல்லாம் நமக்கு செஞ்சு காமிக்க போறாங்க. வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வாழைத்தண்டு பிரியாணி கேட்கும் போதே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குல்லங்க. ஆமா, செய்முறை விளக்கத்துக்குள்ள போகலாம்.
வாழைத்தண்டு பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். வாழைத்தண்டு ஒரு கப்பு, வெங்காயம் ஒரு கப், இஞ்சி பூண்டு பேஸ்ட் தேவையான அளவு, நெய் தேவையான அளவு, கொத்தமல்லி புதினா தேவையான அளவு, எண்ணெய், தயிர், உப்பு தேவையான அளவு, சில்லி பவுடர், தனியா பவுடர், இது பட்டை, லவங்கம், கிராம்பு, பிரிஞ்சி இலை ஏதாச்சும் பொடி பண்ண பவுடர் ஒரு டீஸ்பூன். இது வந்து கரம் மசாலா அரை டீஸ்பூன், ஏலக்காய், முந்திரி, உப்பு தேவையான அளவு, அரிசி ரெண்டு கப்பு. இப்போது நம்ம வாழைத்தண்டு பிரியாணிக்கு குக்கரை வச்சிட்டோம். குக்கர் காஞ்சாச்சு. காஞ்சோன்னா இதில் நல்லா சுத்தமான நெய், பசு நெய் கூட போட்டுக்கலாம் நீங்கள். இப்போல்லாம் செக்கு எண்ணெய் தான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடலெண்ணெய், செக்கு கடலெண்ணெய் வாங்கியிருக்கேன் நான். இது நான் அது ரெண்டு ஸ்பூன் ஊற்றுறேன், மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இதே நீங்கள் வந்து விட விறகடுப்பில் செஞ்சிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. எது எது ஒன்றுமே சமையல் விறகடுப்பில் செஞ்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து அம்மியில் நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம், அது ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். நீங்கள் அப்படியே கூட தாளிச்சிக்கலாம். நான் ரெண்டு ஏலக்காவும் முந்திரியும் ஃபஸ்ட்டு இதில் போடுறேன். அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வெங்காயம் போட்டுடுறேன். தேவையான அளவுக்கு புதினா கொஞ்சம் போட்டுக்கோங்க. புதினா, கொத்தமல்லி. இதில் தயிர் போடுறேன். எந்த பிரியாணி செஞ்சாலும் தயிர் போடுவோம். இது தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன்.
இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் தக்காளி இதை வதங்க விட்டு நீங்கள் போட்டுக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு குக்கரில் வந்து ஒட்டிக்காமல் இருக்கும். இல்லைன்னா எல்லாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எடுத்தோடனே போட்டோம்னா அது அடியில் போய் உக்காந்துரும். இப்போ நான் வாழைத்தண்டு போடுறேன். ஒரு கப்பு ரைஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஊற வச்சுட்டு ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றணும். இதுக்கு அது தேவையான மசாலா போடுறோம். இப்போ நீங்கள் ரெண்டு கப்பு ரைஸு செய்ய போகிறீங்க அப்படின்னா ஒரு பத்து காஞ்ச மிளகாய் பவுடர் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கணும். இல்லை நான் பொடி பண்ணலை, நான் அப்படியே கூட போட்டுக்கிறேன்னா நீங்கள் பட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், முந்திரி பருப்பு எல்லாத்தையும் அப்படியே கூட நீங்கள் போட்டு கூட தாளிச்சிக்கலாம். இந்த பச்சை வாசனை எல்லாம் போயாச்சு. இப்போ நான் தண்ணி ரெண்டரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். ஏற்கனவே அளந்து வச்சுருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம அரிசியை போட போகிறோம். இந்த கப்பால் தான் நான் ஒரு கப்பு ரைஸ் எடுத்திருக்கேன். ரெண்டரை கப்பு தண்ணி பத்து நிமிஷம் ஊற வைக்கணும். இப்போ அரிசியை போடுறேன். இதுலேயும் ஒரு கப்பு இருக்குது, அதையும் போட்டுடுறேன். நல்லா கிளறி விட்டு மூணு விசில் விடணும். இப்போ குக்கரை மூடிடலாம்.
எஸ், விசில் வந்தாச்சு.
வந்தாச்சு.
முதல் விசில். நீங்க பார்க்கலாம் இந்த புகை எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாசனை ஆளு தூக்குதுன்னு சொல்லலாங்க.
நம்ம ஓப்பன் பண்ணிடலாம்.
ஓகேம்மா. வாவ்,
வாழைத்தண்டு பிரியாணி ரெடியாக இருக்குது. நீங்கள் சாப் சுவைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.
கண்டிப்பாம்மா. அப்படியே தட்டுல சூடா ரொம்ப அருமையா மேல நல்லா கார்னிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வாழைத்தண்டோட சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வாழைத்தண்டுல வந்து ஆஹ், பிரியாணி சாப்பிட்ருப்போமா அப்படிங்கிறது டவுட்டு தாங்க. ரொம்ப புதுமையான ஒரு டிஷ் இப்போ உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப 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 செம்ம டேஸ்டாக இருக்குங்க. டேஸ்ட் பட்ஸ் எல்லாம் அந்த உமிழ்நீர் ஊறுறதை பார்க்க முடியுது. அண்ட் ரொம்ப அழகாக உதிரி உதிரியாக சூப்பராக பண்ணியிருக்காங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்கும் கொடுங்க. ஆரோக்கியமாக இருங்க.